Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் தேவா கார்ஸ். இவங்கக்கிட்ட லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லா வகையான கார்ஸும் இருக்குது. எஸ்பெஷலி சர்வீஸ் ரெக்கார்டோட நிறைய வண்டிங்க இருக்குது. உங்ககிட்ட ஒரு 50,000 ரூபாய் இருக்கா, எடுத்துகிட்டு வாங்க, மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இவங்க location new bypass road, near collector office, Vellore. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. தேவா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு சூப்பரான வண்டி, மாருதி டிசையர் நியூ ஷேப், 2018 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 70,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக தரமாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் டயர் 60 to 7 80 to 90% இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, ABS brake, air bag, steering audio control, company music system, reverse camera, rear parking sensor, rear AC vent எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவான குவாலிட்டியான வண்டி. எங்கேயுமே ஒரு டென்டோ ஸ்க்ராட்சை பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தெளிவான சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 7,50,000, 7,50,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 1 லட்சம் வந்தால் மீதி ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸோ நேரில் வாங்க, பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். தேவா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ரீசேல் உள்ள வண்டி, மாருதி டிசைர் ஆட்டோமேட்டிக் ZDI variant, 2018 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், வெறும் 72,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Tyres up to 90 to 90% இருக்குது. பவர் அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, ABS brake, air bags, push button start, steering audio control, company music system, rear AC vent, back வைப்பர்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் 7,20,000, 7,20,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தரலாம். உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வேணும், நல்ல தரமான வண்டி வேணும்னா இந்த வண்டியை தாராளமாக சூஸ் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி வண்டிங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் தான், மீதி ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரோம். தேவா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி, நல்ல லக்ஸுரியான வண்டி, ஹுண்டாய் கிரெட்டா, 2021 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. டாப் அண்ட் மாடல் கண்டிஷனில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் அப் டு 90% இருக்குது. Alloy wheels, projector headlamp, Power steering, power windows, mirror adjustment, ABS brake, air bag, steering audio control, steering adjustment, touch screen music system, remote control lock, rear AC vent, reverse camera, rear parking sensor, cruise control, auto climate கண்ட்ரோல்னு இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் பக்காவாக நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டியில் டபுள் சன்ரூஃப் கூட வந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் 13,50,000, 13,50,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த மாதிரி சூப்பர் குவாலிட்டியான வண்டிங்கள்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வண்டி வேணுன்றவங்க டக்குன்னு வாங்கிக்கங்க. இந்த மாதிரி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. உங்கள்கிட்ட ஒரு 2 லட்சம் 1 லட்சம் தான் மீதி இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸோ நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். சூப்பரான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.